புதுச்சேரி அருகே உள்ள வில்லியனூரில் திருக்காமேஸ்வரர் கோவில் தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். இந்த கோவிலின் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வந்தன. இந்த நிலையில் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா இன்று காலை நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். நான்கு மாட வீதி வழியாக சென்ற தேர் மீண்டும் கோவில் வளாகத்திற்கு வந்தடைந்தது. தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர்.
பத்து நாள் திருவிழா இது. எங்க இருக்கிறவங்களும் எந்த ஊர்ல இருந்தோ இங்க வந்துடுவாங்க. மாத்தவே முடியாது, வராம யாருமே இருக்க முடியாது. எல்லாருமே வந்து எல்லா வேண்டுதலுமே நிறைவேற்ற வைக்கிறாரு ஈஸ்வரர். பத்து நாள் திருவிழாவும் இங்கே தங்கி, இங்கே வாடகை வீடெல்லாம் இருக்குது, அங்கேயே தங்கி இருந்து இங்கே குளிச்சுட்டு எல்லா வசதியும் இருக்கு. எல்லாமே செஞ்சு இங்கேயே நல்லா சிறப்பாக கொண்டாடிட்டு சிறப்பாக போவாங்க எல்லாரும். எல்லா ஊர்ல இருந்துமே வருவாங்க, இந்த ஊருன்னு கிடையாது, எல்லா ஊர்லயுமே வந்து எல்லா மக்களும் எல்லா வேண்டுதலையும் வச்சு எல்லாருக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு, வீடு இல்லாதவங்களுக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு எல்லா இதையும் நிவர்த்தி வைப்பாரு ஈஸ்வரர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.